என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம chicken biryani தான். வணக்கம். என்ன பார்க்க போகிறோன்னா மக்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்த நம்ம chicken biryani தான். நம்ம கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா கமெண்ட்ஸ் என்னன்னா, chicken biryani போடுங்க, உங்களோட கேட்ரிங்கில் எப்படி போடுவீங்களோ அதை அதே மாதிரியே போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம் வாங்க. பாசுமதி ரைஸ் ஒன்றரை கிலோ, சிக்கன் ஒன்றரை கிலோ, தயிர் முந்நூறு எம்எல், வெங்காயம் அதாவது பல்லாரி நீட்ட வாக்கில் வெட்டியிருக்கோம் முந்நூறு கிராம், தக்காளி முந்நூறு கிராம், சன்ஃப்ளவர் ஆயில் முந்நூறு எம்எல், இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சும் பூண்டும் கலந்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் ஒன்று is to ஒன்றுன்னு போட்டு முந்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். மிளகாய்த்தூள் பதினஞ்சு கிராம், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, சிக்கன் மசாலா பதினஞ்சு கிராம். நம்மளோட பிரியாணிக்குன்னு ஸ்பெஷலான ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், ஆல்ரெடி இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன். பட்டை பார்த்திங்கன்னா சின்ன பட்டையாக ஒரு பத்து பீஸ், ஏலக்காய் பத்து பீஸ், கிராம்பு பத்து பீஸ், பச்சை மிளகாய் ஒரு ஆறு, உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி, நெய் ஐம்பது எம்எல். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம biryani செய்கிறோம் அப்படின்னா முக்கியமானது என்னென்னா நம்ம பாத்திரம் செலெக்ஷன் பண்ணுறது தான். அந்த பாத்திரம் செலக்ட் பண்ணால் மட்டுமே தான் biryani நமக்கு சூப்பராக வரும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்றரை கிலோ ரைஸு ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். ஓகேவா? அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு கிலோ ரைஸ் செய்கிறோம் அப்படின்னா ஒரு ஏழு லிட்டர்லேருந்து எட்டு லிட்டர் தண்ணி பிடிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி பாத்திரம் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அதுக்கு மேலே கூட வேணும்னா நீங்கள் அப்படியே அதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். பாத்திரம் சப்போஸ் நீங்கள் பெருசாக வச்சிங்கன்னா அது வந்து தம் ஆகாது. தம் ஆகலைன்னா உங்களோட ரைஸ் வந்து மலராது. ஓகேவா? இது வந்து முக்கியமான குறிப்பு, கண்டிப்பாக நோட் பண்ணிங்க. biryani செஞ்சிடலாம் ஈஸியாக. சின்ன சின்ன டிப்ஸ் தான் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கும். இது எல்லாமே வீடியோவில் சின்ன சின்ன விஷயம் சொல்லியிருப்பேன், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அடுப்பை நம்ம பற்ற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு பற்ற வச்சிட்டோம். அடுப்பு பற்ற வச்சோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு எம்எல் சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சிருக்கோம். அந்த முந்நூறு எம்எல் சன்ஃப்ளவர் ஆயிலை நம்ம அதில் கடாயில் ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்துலேயும் பத்து பத்து பீஸ் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஆயிலில் போட்டுடலாம். முந்நூறு கிராம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அதை நம்ம போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் போட்டோம். வெங்காயம் நல்லா ஈரப்பதம் போய் அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் மேலே ஃப்ரை ஆகி நிற்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அந்த வெயிட் பண்ணுற டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நான் ஒரு ஒன்றரை கிலோ ரைஸ் வடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணி நான் அந்த பாத்திரத்தில் வச்சுருக்கேன். ஓகேவா? அதை நம்ம பற்ற வச்சு ஹீட் பண்ணிக்கலாம்.
இந்த ஆனியன் ஃப்ரை ஆகுறதுக்கும் இந்த தண்ணி சூடாகிறதுக்கும் நமக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ஒரு பேஷனில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கலாம். ஏன்னா இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பொருளாக போடுவோம், நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் நாங்கள் பல்க் குவான்டிட்டிலாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா விறகுல செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ வந்து விறகுல வந்து ரொம்ப நேரம் நிற்கும் போது எங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டாகிடும். அதுக்காக என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் ஒன்றா போட்டு இந்த ஆனியன் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே தூக்கி கொட்டிடுவோம். அப்போ மிக்ஸ் பண்ணும்போது அடி பிடிக்காமல் எங்களுக்கு கலர் மாறாமல் நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். ஓகேவா? அதே ஸ்டைல் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த பக்கம் ஆனியன் வதங்கிட்டோம். நம்ம ஒரு பேஷனில் தேவையான மசாலாலாம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேஷன் எடுத்துருக்கோம். இந்த பேஷனில் நம்ம மசாலாலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் தக்காளி வச்சுருக்கோம். அந்த தக்காளியை ஒரு பேஷனில் கொட்டிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், இது வந்து தனி மிளகாய்த்தூள் தான், நம்ம கேட்ரிங்கில் அரைக்கிற மிளகாய்த்தூள் இது. இதை வந்து ஒரு பதினஞ்சு கிராம் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா எடுத்துருக்கோம், ஒரு பதினஞ்சு கிராம், அதையும் அதில் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா biryani மசாலா, நம்ம கேட்ரிங்கோட ரொம்ப ஸ்பெஷல் மசாலா. இந்த மசாலாவில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி, பிரிஞ்சி இலை, சோம்பு, கல்பாசி, இதில் எல்லா மசாலாவுமே சேர்த்துருப்போம். இந்த மசாலா நீங்கள் ஸ்டாக் பண்ணி அரைச்சி வச்சுங்க. எல்லா நான்வெஜ் செய்யும் போதும், அதாவது வெஜ் biriyani செஞ்சாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நான்வெஜ் biriyani எது செஞ்சாலுமே இது யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு டீஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு கைப்பிடி நல்லா தாராளமாக போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புதினா ஒரு கைப்பிடி நல்லா தாராளமாக வெட்டி வச்சுருக்கோம் நைஸாக, அதையும் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எல் தயிர் எடுத்து வச்சுருக்கோம், அந்த தயிரையும் அதில் ஊற்றிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம், அந்த பச்சை மிளகாயும் இதில் போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுடலாம். இப்போ எல்லா மசாலாவும் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஆல்மோஸ்ட் நல்லா சூடாகிட்டே இருக்குது. அது சூடாகிட்டே இருக்கட்டும். இந்த வெங்காயம் இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை கிலோ அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதை ஒரு மூணு வாட்டி கழுவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிடலாம். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் அறக்க பறக்க செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து சில ஜாமான்லாம் நம்ம விட்ற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு டென்ஷன் ஆகும். ஓகேவா, ஐயோ அதை போட மறந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி தாட் வரும். இந்த பக்கம் வெங்காயம் ஃப்ரை ஆகணும், இந்த பக்கம் தண்ணி கொதிக்கணும். நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். ப்ளஸ் ரைஸையும் நம்ம ஊற வச்சிடணும். ரைஸ் ஊற வச்சோன்னா ஆல்ரெடி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வாஷ் பண்ணிட்டு போட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஓகேவா, இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் நல்லா ஆகட்டும்.
ஆனதுக்கப்புறம் அந்த பக்குவத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். ப்ளஸ் அது இல்லாமல் அதுலேருந்து ஃப்ரை ஆன வெங்காயம் நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுக்க போகிறோம். எதுக்காகனா கடைசியாக நம்ம தம் போட்டு உடச்சதுக்கப்புறம் மேலே போடுற கார்னிஷ்காக. ஓகேவா? கார்னிஷ்காக போடும்போது நம்ம அந்த வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ஒரு இனிப்பு சுவையோடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த கலர் வந்தோடனே இதுலேருந்து கொஞ்சமாக வந்து நம்ம வெங்காயம் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா? ஆயிலை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம நூற்றம்பது கிராம் இஞ்சி, நூற்றம்பது கிராம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து ஒரு முந்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம அதில் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டோன்னே லைட்டாக ஃப்ளேவர் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறமே இந்த ஸ்மெல்லு இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படியே அடிக்குது. எல்லாருக்குமே தெரியுது ஆக்சுவலாக இஞ்சி பூண்டு ஆயிலில் போட்டாலே நல்லா ஃப்ளேவர் வரும் அப்படின்னு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணோம். இல்லைனா பூண்டு வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த கலரை பாருங்கள். அந்த கலரு, அந்த ஆயிலு எல்லாமே எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அது எந்த பக்குவத்தில் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற மசாலாவை நம்ம கொட்டிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேஷனில் உள்ள மசாலாலாம் கொட்டிட்டோம். பட் இருந்தாலும் இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கோம். லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து அதையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற்றிடலாம். எதுக்காக நம்ம மசாலாலாம் ஒன்றா போட்டு கடைசியாக அந்த ஸ்டேஜில் போடுறோன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா சக்குன்னு அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அடிப்பிடிக்கிறத நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம், அதாவது ஸ்டாப் பண்ணுவோம். அதுக்காக தான் மசாலாலாம் முன்னாடியே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். சப்போஸ் அந்த டைம் வந்துருச்சுன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மசாலா சக்குன்னு அதை போட்டோம்னா அது அப்படியே ஸ்டாப் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? ஏன்னா அந்த நேரத்தில் அடுப்பை ஸ்லோ பண்ணுறது இல்லை ஒவ்வொரு மசாலாவாக போடுறதுனா நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும், சில மசாலா மறந்துடுவோம். அதுக்காக தான் நம்ம பண்ணி வச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ இந்த மசாலாவை கொட்டிட்டோம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் நம்ம போட்டோம். இன்னும் நம்ம சிக்கனு, லெமன் அது மட்டும் தான் போடவே இல்லை. இந்த லெமன் வந்து நான் ஆல்ரெடி ஒரு பழம் நல்லா புளிஞ்சு தனியாக வச்சுருக்கேன். அது எப்போ போடணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து சைடில் அந்த ரோகன் அந்த ஆயிலெலாம் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிடலாம். அதாவது ஒரு கிலோ ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா எழுநூறு எம்எல் தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து பார்த்தோன்னா ஒன்றரை கிலோ ரைஸ் எடுத்துருக்கோம். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு ப்ளஸ் ஐம்பது எம்எல் வருது. நம்ம ஒரு லிட்ரு ஊற்றினாலே போதும். சப்போஸ் இன்கேஸ் தண்ணி பத்தலை அப்படின்னா நம்ம ரைஸ் வடித்ததுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வாட்டர் இருக்கும், அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நம்ம ஒரு லிட்டர் தண்ணி இதில் ஊற்றிடலாம். இந்த ஒரு லிட்டர் தண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஹீட்டான தண்ணி ஒரு லிட்டர் எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் வந்து ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை தண்ணியை ஃபில்டர் பண்ணி வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றரை கிலோ சிக்கன், அதாவது ஸ்கின்னோட எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். மசாலா நல்லா கொதித்து நல்லா சூப்பராக மேலே வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ஒன்றரை கிலோ சிக்கனை நம்ம அதில் போட்டுடலாம். இந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஸ்கின்னோட இருக்கணும். ஸ்கின்னோட இருக்கும்போது தான் பீஸ் நல்லாயிருக்கும். பீஸ் வந்து உடையாமல் இருக்கும். நிறையா பேர் கேட்குறீங்க, சார் நான் biriyani செஞ்சேன்னா பீஸ் உடஞ்சிருது அப்படின்னு. ஸ்கின்னோட போடுங்க, சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் உடையாது. இன்னும் ஒன்று, லெக்குக்கு மேலே லைட்டாக சொல்லி கறிக்கடையில் வெட்டி வாங்கணும். நீங்கள் நார்மலாக லெக் பீஸ்னால் அந்த லெக்கோட கரெக்டாக வெட்டிடுவாங்க. அந்த லெக்கு எலும்புக்கு மேலே ஒரு இன்ச்சு லைட்டாக வெட்டினீங்கன்னா அந்த பீஸ் வந்து உடையாமல் இருக்கும். ஓகேவா? இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். biriyani சூப்பராக வரும். இப்போ இந்த மசாலா நல்லா கொதிக்கிட்டோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணியில் நம்ம லைட்டாக உப்பு மட்டும் போட்டுக்கலாம். ஓகேவா? இந்த மசாலா நல்லா கொதிக்கிட்டோம். இது கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டன் சிக்கன் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அதே ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் நம்ம தண்ணி வச்சுருக்கோம். அதுவும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரைஸை ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா? அங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிக்குது தண்ணி. இந்த ஸ்டேஜில் வந்து ஒன்றரை கிலோ ரைஸ் எடுத்துருக்கோம். அந்த ரைஸுக்கு வந்து எவ்வளோ தேவையான அளவு உப்போ நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஓகேவா? ஆனால் லைட்டாக உப்பு வந்து தண்ணியில் கரிக்கணும். அதாவது எப்படி சொன்னால் அந்த தண்ணியை லைட்டாக நம்ம குடித்து பார்த்தோம்னா சுருக்குன்னு இருக்கணும். ஓகேவா? அந்த அளவுக்கு நம்ம உப்பு போடணும். அதுக்குன்னு ரொம்ப அதிகமாக போட்டாதீங்க. கம்மியாக போட்டாலும் பிரச்சனை இல்லை, அதிகமாக போட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். ஓகேவா? அதனால் கொஞ்சம் நிதானித்து போடுங்க. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு நான் போட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நம்ம போட்டோம். சிக்கன் போட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் நல்லா புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். இந்த லெமனை நம்ம அதில் ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலாவும் போட்டோம். இந்த நேரத்தில் வந்து நம்ம சால்ட் செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஆனால் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு அதை மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. உப்புலேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த பக்கம் நல்லா தண்ணி கொதிக்குது. அதுக்கு தேவையான உப்பு நம்ம போட்டோம். இப்போ நம்ம ரைஸ் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். ரைஸை நம்ம அதில் போட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் போட்டோம். ரைஸ் போட்டுட்டு ஒரு எழுபது பர்சன்டேஜ் வெந்தால் போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. மீதி ஒரு முப்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியிலே தம்மிலே வெந்துடும். ஓகேவா? அந்த அறுபது பர்சன்டேஜ் எப்படி வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை உடனே நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி அதில் கொட்டிட வேண்டியதுதான். ஓகேவா? இப்போ அது வேகட்டும், நான் காட்டுறேன். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம சால்ட் செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் உப்பு எப்போவுமே கம்மியாக போடுங்க, பத்தலைனா ரெண்டாவது வாட்டி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வாட்டியே நிறையா போட்டிங்கன்னா அதை கம்மி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைஸ் நல்லா வெந்துட்டு இருக்குது. இந்த பாருங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்குதுன்னு பாருங்கள். கரெக்டான ஸ்டேஜ் நம்ம வடிச்சிடலாம். இப்போ இந்த நம்ம ரைஸை வடித்து அதில் அப்படியே ஜார்னியால் அள்ளி போட்டுடலாம். நீங்கள் வீட்டில் வந்து ஒரு ஸ்டைனரில் வடிச்சிட்டு கூட போடலாம். இந்த ஸ்டாக் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவுட் பண்ணிடக்கூடாது. biriyani கடைசியாக இறக்குற வரைக்கும் அந்த ஸ்டாக் வாட்டர் நீங்கள் வச்சுக்கணும். சப்போஸ் பத்தலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட பெரிய ஜார்னியாக இருக்குது, அதனால் நான் வடித்து அப்படியே கொட்டிடுறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் வடித்து போடணும் அழகாக. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கரண்டி வச்சுருக்கோம். இந்த கரண்டியோட பேக் சைடு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், ஃப்ரண்ட் சைடு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ரைஸ் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி பத்தலை, நம்ம தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி நான் தண்ணி வச்சுருக்கேன், அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அப்படியே சமப்படுத்தி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸ் வடித்து சூப்பராக போட்டோம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஒரு ஐம்பது எம்எல் நெய் வச்சுருக்கோம். எதுக்காக இந்த ஸ்டேஜில் போடுறோம்னா, ரைஸ் சப்போஸ் நீங்கள் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டாலும் இந்த நெய் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு உங்களுக்கு மேனேஜ் பண்ணி கொடுக்கும். ஓகேவா? அதுக்காக தான் இப்போ அந்த ஐம்பது எம்எல் நெய்யை மேலே ஊற்ற போகிறோம். மேலே ஊற்றிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். இதுக்கு கரெக்டாக செட் ஆகுற மாதிரி பிளேட்டு வச்சுருக்கோம். அது மாதிரி போட்டால் தான் உங்களுக்கு காற்று வந்து வெளில போகாது. இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். இது மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து நெருப்பு, அதாவது கீழே வந்து ஆல்ரெடி விறகடுப்பில் சமைச்சிட்ருக்காங்க ஒரு நூறு பேருக்கு biriyani. அதுலேருந்து நம்ம கொஞ்சோண்டு நெருப்பு எடுத்துகிட்டு வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த நெருப்பு மேலே போட்டு நம்ம தம் போட்டுடலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட நெருப்பு இல்லைன்னா மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சிடலாம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. கீழே வந்து அடுப்பை வந்து நீங்கள் ஸ்லோ ஃபயரில் வச்சிடணும். ஒரு ஃபிஃப்டீன் நிமிட்ஸுக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா செமையாக இருக்கும். ஓகேவா? இப்போ நெருப்பு மேலே கொட்டிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் நான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். என்கிட்ட நெருப்பு இருந்தால் வச்சு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். சப்போஸ் உங்கள்கிட்ட நெருப்பு இல்லைன்னா நல்லா கொஞ்சம் வெயிட்டான தண்ணி, இல்லைன்னா நீங்கள் ரைஸ் வடித்த அந்த ஸ்டாக் வாட்டர் தண்ணி இருக்குது பாருங்கள், அதை கூட வைக்கலாம். சப்போஸ் சைடில் கேப்பில் உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது பழைய துணி அதை வந்து சைடில் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பிளேட்டை மூடிடுங்க. அப்போ வந்து கேப்பு வந்து உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். கீழே வந்து ஸ்லோ ஃபயரில், அதாவது விளக்கு மாதிரி சிம்மில் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ரெஸ்ட் விட்டுருந்தோம், தம் போட்டிருந்தோம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்மு எப்படி வந்திருக்குன்னு பார்த்து நம்ம செக் பண்ணிடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா biriyani செமையாக வந்துருச்சு. இப்போ நம்ம லைட்டாக ரைஸை மட்டும் அப்படியே மேலே உள்ள ரைஸை அப்படியே பரட்டி போடலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் எப்படி இந்த பூ மலர்ந்துருக்கும்ல அதே மாதிரி மலர்ந்துருக்கு பாருங்கள். இது மாதிரி வந்துச்சுன்னா பர்ஃபெக்டான biriyani ரெடின்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா biriyani செம்மையாக சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தம்மை உடச்சிக்கலாம். biriyani நம்ம எதிர்பார்த்ததை விட செம்மையாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், கொஞ்சமாக ஆனியன் ஃப்ரை பண்ணும்போது அதை நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தோம். அதை வந்து நம்ம கார்னிஷ்காக மேலே போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ்யூ நட்டுன்னு போடல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் சப்போஸ் ஃப்ரை பண்ணி போட்டுங்க. நாங்கள் இதில் போடாமல் தான் காமிச்சிருக்கோம், எல்லாருமே செய்யணுங்கிறத. உங்களுக்கு கொஞ்சம் ரிச்சாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி கீழே ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். அதனால் எந்த விதமான தப்பும் இல்லை. நான் ஆனியன் மட்டும் தான் வச்சுருக்கேன். அந்த ஆனியனை கார்னிஷ்க்கு லைட்டாக போட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக வச்சுருக்கேன், அதையும் மேலே போட்டு விட்டோம். ஓகேவா? போட்டுட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா biriyani சூப்பராக வந்துருச்சு. நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிளேட்டில் biriyani நம்ம மாற்றிட்டோம். பார்க்கும்போதே தெரியும். இங்கே பாருங்கள், பசி டைம் வேறு ஆகிடுச்சு. அப்படியே உமிழ்நீர் வந்து சுரக்குது, அப்படியே சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த பாருங்கள், இந்த ரைஸை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு பாருங்கள். இது தாங்க பர்ஃபெக்ட்டு. பார்க்கும்போதே பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கையில் எடுக்கும்போது பஞ்சு போல் இருக்குங்க. எப்படி சொல்ல, ஒரு பஞ்சு எடுத்தோன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். சிக்கனோடு சேர்த்து சாப்பிடுவோம், அப்போ தான் சிக்கன் பிரியாணியோட டேஸ்ட்டு தெரியும். பிரமாதம், அற்புதம், அமேசிங், வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு தரமான பிரியாணிங்க. இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுட்டு பார்த்த வீடியோ பார்க்குற அனைவரும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்காக தான் பண்ணது, எப்படி உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கண்ணன். நன்றி, வணக்கம்.